கேளுங்கள் அண்ணா, கொடைவள்ளல் கர்ண மகாராஜனே கேளுங்கள்.
துரியபூபா,
உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு அவனி புவன 56 தேச பேரரசு அரவ கொடியோன் கையிலே தனரேகை படைத்தவன் தனாட்டியன் அண்ணா.
ஆமாம், உண்மை.
உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு யாருக்கு வணங்காமுடி சேகரன் அண்ணா.
ஆமாம்.
எனக்கு இன்றைய தினத்திலே யாருமே கதி இல்லை என்று உன் பாதமே கதி அண்ணா, பாதமே கதி.
என்று மந்திரி எழுந்திரு. பார்த்தாயா?
பார்த்தேன் ஐயா, பார்த்தேன்.
சாதாரண மன்னன் கிடையாது.
கிடையாது.
இந்த உலகமே இந்திய திருநாடு, பாரத நாடு.
ஆமாம், ஆமா.
குட்டி கொஞ்சம் அப்படி தள்ளி உட்காந்துருக்காங்க. இந்த இப்படி இல்லை, இங்கே உட்காரு, கொஞ்சம் தள்ளி, இப்படி இப்படி, ஏய் இந்த பக்கம்
இந்த பக்கம் இங்க வந்துடுறேன். பால் மணிக்கு வா.
இப்படி.
ஆ,
இந்த பாரத திருநாடே அவரை கண்டு வணங்குகிறது.
வணங்குகிறது.
சாதாரண ஆள் கிடையாது.
ஆமா ஆமா.
ஆனால் பார்த்தனையா அண்ணா, 11 அக்ரோணி சேனா சைனங்கள், யானைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை, காலாட்படை, என் தம்பி துரைமார்கள், வையகத்து மன்னர்கள், மாமன் மைத்துனர் அனைவருமே 11 அக்ரோணி சேனை எல்லாம் அடிந்து இந்த அத்தி நகரெல்லாம் ரத்த வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது அண்ணா.
ஆய், ஆமாம் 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 ஆமாம்
எனக்கு யாருமே கதி இல்லை அண்ணா, உன் பாதமே கதி என்று வணங்கியிருக்கிறார்.
ஆமாம் ஆமா, கண்டிப்பாக.
அவருக்கு நம்ம ஆறுதல் சொல்லணும். தம்பி துரியபூபா, எழுந்திரு, அந்த சமாதானம் உனக்கே உரியது.
ஆமா அண்ணா,
அமருவாய், போய் உட்கார். படா, எப்படி உட்காராரு பாருங்க தம்பி துரியோதன மகாராஜன்.
பாக்குறேன் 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 பாக்குறேன். மகாராஜா கொஞ்சம் முக்குங்க,
எதுக்கு ஏய் வாடாங்க, எதுக்குடா?
நல்லா நல்லா முக்குங்க. உங்க தம்பி உட்காந்துக்கிறது பாத்தீங்களா? காத்தால உட்காந்துக்கிற மாதிரி.
நல்லா கேளுங்க. இல்ல ஒரு வீட்டுல இப்போ யாரு ஒரு சத்தவர் பேர் என்ன?
சின்ன கஷ்டம்.
சன்ன கிருஷ்ண ஐயா அவர்கள் இல்லையா?
ஆமா ஆமா
இந்த குடும்பத்துக்கெல்லாம் எவ்வளவு சோகம் இருக்கும், எல்லா ஊருக்காருக்கும் வருத்தம் இருக்கும் இல்லையா?
ஆமா ஆ ஆமா
எல்லாருமே வருத்தப்படுவாங்க. உடல்நலம் சரியில்லாம எவ்வளவு கஷ்டப்படுறோம், செத்துட்டா எவ்வளவு வேதனைப்படுறோம்.
ஆமா, கண்டிப்பா.
ஆனா அவர் எத்தனை 11 அக்ரோணி சேனைகள் மடிந்திருக்கிறது.
ஆ ஆமா ஆமா
மாமன், மைத்துனன், அண்ணன், தம்பி, உற்றார் ஒருவர் அனைவரும் மடிந்திருக்கிறார்கள்.
ஆ ஆமா.
எவ்வளவு வேதனை இருக்கும், அந்த வேதனை நாம் இருந்திருக்கிறார். தம்பி துரியபூபா, திரும்பி உட்காரு.
யாருங்க அண்ணா?
இப்ப போய் பாடுறான்.
ஏங்க பாத்தீங்களா? சாவூட்ல பீடி குடிக்கிறாங்க இப்படி
இப்படி கூட யாரு அவங்க உட்காந்துக்கிறது இப்படி.
இப்படியா?
இவனுக்கு வர வர கண்ணு சரியா தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஏங்க தீர்த்த மேல மங்கி ஆட்ட உட்காந்துக்கிறாரு,
அவர் கண்ணத்துல கையை வச்சுட்டு உட்காந்துக்கிறார். சார் வரும்போது
குரங்கு மாதிரி உட்காந்துக்கிறாங்க.
ஓ, தீர்த்த மலையில தான் பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த குரங்கனுக்கா அதில் போத்து குரங்குன்னுவாங்க.
போத்து குரங்காட்ட உட்காந்துக்கிறாரு.
அது போத்து குரங்குனா இல்லைன்னா இந்த கொஞ்சம் அப்படி சொல்ல போனா குரங்கு ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. அப்படி அந்த குரங்கை போல அமர்ந்திருக்கிறார்.
ஆஹா, ஆமா ஆ
ஏன்னா எப்பவுமே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இருந்துச்சுனாக்க உடனே ஒரு சோகமான ஒரு விஷயம் வரும்.
ஆமா.
எவ்வளவு நம்ம சோகமா இருக்கணும் உடனே ஒரு நன்மை வரும்.
ஆமா.
இரவு பகல் போல இதெல்லாம் மாறி மாறி நடக்கும்.
ஆமா.
இன்பம் துன்பங்கள் மாறி மாறி வரும்.
ஆமா.
அது போல அவர் வேதனையில் அமர்ந்திருக்கிறார். தம்பி துரியோதனா,
ஆமா.
அண்ணா
கேவலம் பண்ற மாதிரி நீ உட்கார்ந்து கீழே உட்காரு, நல்லா காலை விட்டு உட்காரு. போடு, கால் மேல கால் போடு.
ஏங்க பாத்தீங்களா, கால் இப்படிதான் போடுறதா?
அவன் கால் மேல போட்டா உன் காலுக்கு மரியாதை இல்லை.
எது கால் மேல போடுறதா?
ராஜசபையிலே 32 அடி தங்க சமாதானத்திலே அமர்ந்து காலு மேல காலு போட்டு வெள்ளி கம்பத்தை காலால் முட்டி செங்கோலை கல்விடித்து மீசை மேல கையை வச்சு ஒரு ராஜ சிரிப்பு சிரிப்பு அந்த மாதிரி கால் போடு. உன் கால் மேல மீசை மேல கை வை, முறுக்கு மீசை. நல்லா சபையெல்லாம் பாரு.
போட்டா நாட்டுமே பாக்குறாரு.
போடா பக்கம், இதுக்கு மேல உனக்கு வேலை இல்லை. போன்ட்ட அந்த ராஜ சிரிப்பு சிரி.
உக்காருங்க.
இப்ப வாடா பாடுறா சிரிப்பு.
ஏன்னா டிபி நோய் வந்துக்குதா உங்க தம்பிக்கு?
எல்லாம் நல்லா கேளுங்க, யாரும் தவறு நினைக்காதீங்க. எல்லாம் வைரஸ் காய்ச்சல். இப்ப எத்தனையோ சிக்கன் குன்னியா, டெங்கு, அதுக்கப்புறமா கொரோனா வந்து உலகத்தை ஒழுக்கிடுச்சு. எல்லாமே காரணம் என்ன?
ஆ ஆமா ஆமா.
தூய்மையான உணவு கிடையாது, சுகாதாரம் இல்லை. இப்ப தண்ணி தொட்டியில் நம்ம தண்ணி வைக்கிறோம்னா கூட வீட்டு பக்கத்துல எங்க இருந்தாலும் அந்த தண்ணி தேங்க கூடாது.
ஆமா.
அதுல தேங்கினா என்ன ஆகும்?
கொசு வரும்.
ஆமா, அதாவது வந்து டெங்குன்றது வந்து கொடூரமான ஒரு காய்ச்சல்.
ஆமா.
ஆனா அது வந்து காப்பாத்துறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, எல்லாத்துக்குமே வழி இருக்குது.
ஆமா. ஆமா.
இருந்தாலும் அந்த மாதிரி அவருடைய மனவேதனை அப்படி இருக்கிறாரா?
ஆ ஆ போட்டு சிரிப்பாடு சிரிக்கிறாரு.
வேதனை, அவருக்கு வியாதி எல்லாம் இல்லை.
என்ன மனவேதனை ஆ
போதும் பக்கம். அந்த ராஜசபையிலே சிரி, அந்த ராஜ சிரிப்பு சிரி. சபா பெருந்திரமான பூமி அண்ட மன்னர் மன்னாம் பேரும் புகழும் பெற்று உலகாண்ட துரியராஜன் பெருமையாய் விட கிளேசம் கொண்டு வரவழைத்த செய்திகளை மர்மமாய் இன்னதென்று மன்னவா ஒரு மொழி உரைத்தீரானால் கண்ணன் இனி சும்மா இருக்கலாமோ? கருத்தறிய வரம் மன்னர் மன்னா. நடந்து வாடலாகுமா? துரிய பூபா சின்னங்கு வாடலாகுமா? சின்னங்கு வாடலாகுமா? துரிய பூபா சின்னங்கு வாடலாகுமா? சின்னங்கு வாடலாமோ? கர்ணனும் இருக்கும் போது கருத்தறிய வந்திடுவாய்.
துரியோதன மகாராஜரே, நீங்க சாதாரண மனிதன் கிடையாது.
அண்ணலே,
பேரும் பெருந்திரவான இந்த பெருந்திரவான பூமி ஆண்ட மன்னர் மன்னா, பேரும் புகழும் பெற்று உலகாண்ட துரியராஜன் இன்றைய தினத்திலே வறுமையாய் மனக்லேச்சம் மனவேதனை கொண்டு இந்த மன்னவன் இந்த கர்ணன் என்னை அழைத்திருக்கிறாயே, உன் மனக்லேச்சம் என்ன, உன் மனவேதனை என்ன சொல்.
மன்னா, ராஜன்
கர்ணன் நான் இருக்கிறேன், தீர்த்து வைக்கிறேன். சொல், உன் வேதனை என்ன?
என் மனவேதனை என்ன தெரியுமா அண்ணா? என்ன செய்குவேன் அண்ணா?
சபாஸ்
இந்த வந்த கெடுமதிக்கு
சபாஸ் சபாஸ், பயப்படாதே.
பின்னப்பட எனக்கு நாளாச்சே என் அண்ணா. கேளுங்கள் அண்ணா, கர்ண மகாராஜரே கேளுங்கள்.
என்ன வார்த்தை துரிய பூபா?
நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன் அண்ணா? எனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கெடுமதிக்கு இந்த அவனி புவன 56 தேச மன்னர்கள் சிற்றரசர்கள் எனக்கு அண்ணா ஒரு பேரரசனாக முடித்தரித்து இந்த அகில உலகத்தை நான் ஆண்டோம். நான் பின்னப்பட்டு வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு தலைகுனியலாச்சே என் அண்ணா.
ஆச்சே, என்ன செய்வேன்? எனக்கு வந்த இந்த பின்ன படையும். தம்பி துரிய பூபா, என்ன வார்த்தை?
அண்ணா,
ஆமா,
இந்த அகில உலக அரசர்களை விட நான் பின்னப்பட்டு வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு எனக்கு தலை குனியக்கூடிய நாளாகிவிட்டது அண்ணா.
அப்படி பின்னப்பட்டு வேதனைப்பட்டு அவமானப்பட எனக்கு விதி எது நேர்ந்திருக்கிறது என்று சொல்கிறாயே, யாருடைய மொழியை கேளாமல் போனதுனாலே எனக்கு இந்த கொடுமை. சொல்.
அண்ணா, இந்த முன்ன பெரியோர் சொன்ன
அப்படியா?
மொழியதை கேளாமல் ஐயோ
பயப்படாத
இந்த மண்ணில் மடிந்து வீழ விதியாச்சே என் அண்ணா.
அந்த மொழியை இந்த மண்ணில் மடிந்து நாளாச்சே.
கேளுங்கள் அண்ணா கர்ண மகாராஜனே, கொடை வள்ளலே கேளுங்கள்.
என்ன வார்த்தை?
முன்னமே எங்கள் அரசவையில இருக்கக்கூடிய முன்னே பெரியோர்கள் என்று சொல்லக்கூடிய
பீஷ்மாச்சாரியார், கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், குருபுத்திரன் அஸ்வத்ராமன், சிறிய தந்தை விதுர பெருமான் என்று சொல்லக்கூடிய தாய் தந்தை குரு பெரியோர்கள் எல்லாம்
முன்னோர்கள் எல்லாம் சொன்னார்கள் அண்ணா, துரியோதனானி செய்யக்கூடியது தவறு. துரியோதினா, பாண்டவர்களுக்கு உரிய நாட்டை கொடுத்து விடு. பாண்டவர்கள் உனக்கு தாயாதிகள், சித்தப்பா பிள்ளைகள்.
ஆமா ஆமா,
நீ செய்யக்கூடிய தவறுக்கு ஒரு நாளைக்கு நீ அந்த பலனை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அண்ணா.
வேண்டும்
அவர்கள் வார்த்தையை நான் கேட்கவில்லை.
முன்னே பெரியோர்கள் சொன்ன,
அந்த முன்னே பெரியவர்கள் சொன்ன வார்த்தையை நான் கேளாமல் இந்த மண்ணில் மடிந்து விழ விதியாச்சே என் அண்ணா.
ஆமாம். ஆனா எவ்வளவு முறை பேசினாலே அதேதான், விதியோ இல்ல நாளோ. ஏன்னா விதி எல்லாருக்கும் உண்டு. விதி நேர்ந்து மடிய நாளாகிவிட்டது. அப்படி மடியனுக்கு இந்த மண்ணில் நாளாகிவிட்டது என்று சொல்கிறாயே, நீ சாதாரண மனிதனா? மாபெரும் வீரன். அகில உலகத்திலே உன்னை யாராலுமே வெல்ல முடியாது. அப்பேற்பட்ட இந்த அரவ கொடியோன் துரியோதன மகாராஜனை அடித்து மடிப்பது யார்?
அண்ணா, அந்த பஞ்ச பசங்களை இந்த இணையன் வளர்த்தால் மேமா
யாரு? ஐயோ ஐயோ, எழுந்து எழுந்து பையப்படாதே.
என் அஞ்சாமல் சேனையெல்லாம் அவர் அதம் செய்தாரே அண்ணா.
பஞ்ச பசங்க அவர்
கேளுங்கள் அண்ணா கர்ண மகாராஜனே கேளுங்கள்.
என்ன வார்த்தை?
என்னுடைய சேனைகள் ரத கத துரோக பதாதிகள் என்று சொல்லக்கூடிய 11 அக்ரோனி சேனைகள், பாண்டவர் சேனைகள் 7 அக்ரோனி சேனைகள் அண்ணா.
ஆமாம். ஆமாம்.
என்னுடைய 11 அக்ரோனி சேனைகள் 7 அக்ரோனி சேனையை மடித்துவிடும்.
ஆமாம்.
எனக்கு இந்த அகில உலகம் எல்லாம் வெற்றியை கிடைக்கும் என்று சொல்லி நான் மனக்கோட்டையை கட்டினேன் அண்ணா. என்னுடைய அஞ்சாமல் சேனையெல்லாம் அதிரதர் மதரதர் அர்த்தரதர் சமரதர் என்று சொல்லக்கூடிய மாபெரும் சேனா சேனைகள் எல்லாம் பஞ்ச பாண்டவர்கள் மாய்த்து விட்டார்கள் அண்ணா.
போயும் போயும் அகில உலகத்துல துரியோதன சார்பில் இருக்கிற சேனை யாராலுமே வெல்ல முடியாது. உலகத்துல யாருக்கும் அஞ்சாத சேனா சைனங்கள், மாபெரும் வீரர்கள். அப்பேற்பட்ட அஞ்சாத சேனா சைனங்களை அடித்து மடித்து வருகிறவர்கள் யாரு?
பாண்டவர்கள்.
<laughs> போயும் போயும் பாண்டவர்களா, பஞ்ச பணாதி பசங்களா? சபாஷ்! ஆனா எல்லாம் சூப்பரா பண்றாங்க. அதை விட செத்துடலாங்க. ஆறுமுகம் போன மாதிரி. 13 வருடமாக காட்டினிலே காய்கனிகளை புசித்து 13 வருடமாக காட்டிலே சரகமூல பதார்த்தம் என்று சொல்லக்கூடிய காய்கனியை புசித்த பாண்டவர்கள் எவ்வளவு படம் இருக்கும்? நம்ம எல்லாம் அருஞ்சுவையோட 32 பகத்தை விடக்கூடியவர்கள்.
ஆமா, ஆகட்டும்.
நான் இருக்கிறேன், புறப்படு.
ஐயோ வஞ்சகனானந்த நந்தகோபால கண்ணா,
ஐயோ
அவன் நெஞ்சில் நினைத்தவாறு செய்திடுவான் அண்ணா.
அவன் செய்வானே.
கேளுங்கள் அண்ணா, கர்ண மகாராஜனே கேளுங்கள்.
என்ன வார்த்தை?
அவர்கள் சேனையிலே வஞ்சகன் என்று சொல்லக்கூடிய வஞ்சகன் ஒருவன் இருக்கின்றான். அவன் நெஞ்சில் நினைத்தபடி என்னையும் என்னுடைய சேனையையும் அடிக்காமல் விடமாட்டான்.
சதி செய்து மடித்து விடுவானா?
அண்ணா. சதி செய்யக்கூடியவன் ஒருவன் இருக்கின்றான்.
யாரு? யாரு?
கண்ணன் அண்ணா, யாதவ கண்ணன்.
ஓ, யாதவ கண்ணன்.
ஆமா.
வேண்டும் என்று வந்துட்டேன்.
அந்த பாண்டவர் சார்பிலே சதி செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிறானே அந்த யாதவன், அந்த மாய கிருஷ்ணன், அவன் எப்படி பிறந்தவன், எங்க பிறந்தவன், அவனுடைய சமர்த்தி எனக்கு என்னன்னு தெரியும். பார், பாண்டவர்களுக்கு துணையாக இருப்பது அந்த கண்ணன்.
கண்ணன்.
இந்த அரவக்கொடியோன் துரியோதனுக்கு துணையாக இருப்பது கர்ணன். அந்த கண்ணனா கர்ணனா பார்க்கலாம். புறப்படு.
ஆகட்டும் அண்ணா. ஐயோ அண்ணா, இரவில் தனியாய் வந்தேன், நம் இருவர் உயிரை வாங்க அவன் என்னவன் கொள்வான் அண்ணா.
நம்மளை துரியபா
அந்த யாதவானோ
இரவில் தனியாக
கேளுங்கள் அண்ணா, கர்ண மகாராஜனே கேளுங்கள்.
என்ன வார்த்தை? குளிர் ஒரு எதுவும் பெட்ஷீட் போத்திக்க போ. போமா போமா.
இரவோடு இரவாக நாம் இருவரும் அண்ணா
நாளைக்கு ஸ்கூலுக்கு போனோமா இல்லையா? போய் போத்திக்க போ. வாங்க போ.
இருவரும் பகையிலே சண்டை செய்து மகாபாரத போர் என்று சொல்லக்கூடிய யுத்தம் செய்து அந்த களைப்பினாலே நாம் பாரி கூடாரம் என்று சொல்லக்கூடிய பாரி கூடாரத்திலே நாம் இருவரும் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது
ஆமாம் ஆமா உண்மை. ஏன்னா பாண்டவர்கள் அந்த புறம் இருந்தா நாங்க கௌரவர்கள் இந்த புறம், எல்லாம் பக்கம் பக்கம் தான் இருப்போம். பாடி கூடாரம் சண்டை செய்யும் இடத்திலே. சொல்.
அப்படி பாரி கூடாரத்திலே இருக்கின்ற போது இரவோடு இரவாக வந்து அந்த பாண்டவர்கள் நய வஞ்சகமாக நம் இருவரையும் கொன்று விடுவார்களா அண்ணா?
ஆமாம். இரு, அப்படி கூட தூங்குறவன் தலைமையில கல்ல போடுறது எவ்வளவு நேரம்? இப்ப அவங்க தூங்கி இருக்கிறாரு, அவர் தலைமையில கல்ல போட்டு அவருக்கு தெரியுமா? சரி, அப்படி நம்ம இரவு நேரத்திலே இந்த துரியோதன மகாராஜன் இந்த கர்ணனும் உறங்கிக் கொண்டிருக்கிற போது நமது இருவரையும் கொன்றுவிட்டு, ஆனால் அந்த பாண்டவர்கள் சார்பிலே எவன் என்ன செய்வான்? சொல்.
இந்த அரவ கொடி அறுத்து ஐயோ அண்ணா, தருமே முரசு கோடி விளங்க அவன் செய்திடுவான்.